நல்லா பாடிட்டு இருக்கோம் நம்ம. திடீர்னு இந்த மாதிரி ஒரு விஷயம் எதிர்பாராம நடக்குது. இந்த சந்தர்ப்பத்துல திருப்பியும் ரஹ்மான் சார் கூப்பிட்டு வந்து ஒரு பாட்டு நீங்க பாடணும் அப்படின்னு சொல்றது எவ்வளவு நாள் நடந்தது?
ஆனா நான் எப்படி எந்த அவஸ்தையில இருக்குன்னு ரஹ்மான் சாருக்கு தெரியாது.
ஆ.
நான் பாடாம இருக்கது தெரியும். ஆனா நான் எவ்வளோ ஸ்ட்ரகிள் பண்றேன் யாருக்குமே தெரியாது. மனோ அண்ணாக்கு தெரியும், அவங்க ஃபேமிலிக்கு தெரியும், எங்க அப்பா அம்மாவுக்கு தெரியும், வேற யாருக்கும் தெரியாது.
ஆனா நீங்க இப்போ ஒரு பிஸியான சிங்கரா இருக்கிறதுனால இப்ப அந்த காலகட்டத்துல நீங்க மத்த மத்த மொழிகளையும் இப்ப மலையாளத்துல பாடுறீங்க, தெலுங்குல பாடுறீங்க. அ அப்படி இருக்கும்போது எல்லா கம்போசர்ஸுமே மின்மினி தேடிட்டு இருப்பாங்க. என்ன திடீர்னு பாட மாட்டாங்க, இந்த விஷயம் பரவி இருக்கும். ஆப்வியஸா மக்களுக்கு தெரியும் போது.
சொல்லிட்டேன் வாய்ஸ் வரல. அப்போ நிறைய பேர் என்கிட்ட சொன்னாங்க, ஜுரம் சொல்லு, எதுக்கு வாய்ஸ் போயிடுச்சுன்னு சொல்ற அப்படின்னு. எத்தனை நாளைக்கு ஜுரம் வரும்? டெய்லி கூப்பிட்டுட்டே இருக்கும்போது ஜுரம் ஜுரம்னு எத்தனை வாட்டி சொல்ல முடியும்? பொய் தானே அது. அப்ப நானே ஓப்பனா சொல்லிடுவேன், எனக்கு வாய்ஸ் சரியில்லை அப்படின்னு. அப்படியே அவாய்ட் பண்ணிட்டு இருந்தேன்.
அப்படி இருந்தும் ரஹ்மான் சார் எப்படி உங்களுக்கு இல்ல நீங்க தான் பாடணும்னு எப்படி உங்களை பாட வச்சாங்க?
அவங்க நல்ல மனசு, வேற என்ன சொல்ல முடியும்?